அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கிபி அறுநூத்தி அறுபத்தி ஒன்றாவது ஆண்டு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு இமாம் ஹஸன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக பொறுப்பேற்றிருந்திருக்கிறார்கள். வரலாற்றில் மிக குறுகிய கால அளவில் ஹலீஃபாவாக பொறுப்பேற்றவர்கள் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். கிபி அறுநூத்தி அறுபத்தி ஒன்று ஜனவரியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் ஆறு முதல் எட்டு மாதங்கள் வரைக்குமே அவர்கள் ஹலீஃபாவாக பொறுப்பேற்றிருந்தார்கள். ஈராக்கினுடைய கூஃபா நகரம் அவர்களுடைய தலைமையிடமாக அப்பொழுது இருந்தது. இப்பொழுது பல்வேறு சிரமங்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கக்கூடிய சிரியாவின் கவர்னராக, ஆளுநராக இருந்தவர்கள் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். ஈராக்கினுடைய கூஃபா ஈராக்கினுடைய கூஃபா நகரை நோக்கி அவர்கள் வருகிறார்கள். அவர்கள் மட்டும் வரவில்லை, மிகப்பெரிய அளவிலான ஒரு படையை திரட்டி கொண்டு வருகிறார்கள் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். காரணம், ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தினுடைய ஹலீஃபாவாக பொறுப்பேற்றிருக்கிறார்கள், பையத்து செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஈராக் தேசத்து மக்களின் கரங்களினால் அவர்கள் வாக்குறுதி அளிக்கப்பட்டு ஹலீஃபாவாக இருக்கிறார்கள். இன்றைய சிரியா, அன்றைய ஷாம் நாட்டினுடைய ஆளுநராக, கவர்னராக இருந்த முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதற்கு இசைவு தெரிவிக்கவில்லை. ஆகவே இரண்டு அணியிறக்குமாக மிகப்பெரிய அளவிலான ஒரு போருக்கு இஸ்லாமிய சமூகம் தயாராகி கொண்டிருந்தது. கண்ணுக்கு எட்டிய தூரம் மக்கள் வெள்ளம். யோசித்து பாருங்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய காலகட்டத்திலேயே இஸ்லாத்தினுடைய அந்த பரப்பளவு லட்சக்கணக்கான கிலோமீட்டருக்கு தாண்டி விட்டது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலகட்டத்திலும் தாண்டி விட்டது. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய காலகட்டத்திலும் தாண்டி இருக்கிறது என்று சொன்னால், பல லட்சம் கிலோமீ சதுர கிலோமீட்டர்களை பரப்பளவாக கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய சமூகம் இரண்டு அணியினராக இருக்கிறார்கள். ஒருவருக்கொருவர் எதிரான அணியில் நிற்கிறார்கள்.
ஹலீஃபா ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தலைமையில் மிகப்பெரிய அளவிலான சஹாபா பெருமக்கள் எல்லாம் ஒரு அணியில், முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தலைமையில் அங்கும் மிகப்பெரிய சஹாபா பெருமக்கள் எல்லாம் ஒரு அணியில் இருக்கிறார்கள். பாளையம் இறங்குகிறார்கள். சிரியாவிலிருந்து ஈராக் நோக்கி வந்து கூஃபாவிற்கு நெருக்கத்தில் தங்களுடைய கூடாரங்களை, பாளையத்தை அந்த படை இறக்கி கொண்டது. முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய ஆலோசகர், அந்தரங்க ஆலோசகர் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்தில் கேட்கிறார்கள், இவ்வளவு பெரிய படை ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் இருக்கிறதே, நாம் எப்படி எதிர்கொள்வோம்? அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், உண்மைதான், ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய படையிலிருந்து பெரும் பெரும் தலைகளையெல்லாம் நாம் கட்டுப்படுத்தினால்தான், வீழ்த்தினால்தான் நமக்கு வெற்றி கிடைக்கும். இல்லை என்றால் மிகப்பெரிய அளவிலான சேதாரம் நமக்கு இருக்கும். இவர்கள் ஆலோசகர் அல்லவா, அடுத்து சொல்கிறார்கள், என்றாலும் கூட நீங்கள் தான் இருவரில் சிறந்தவர். ஹசன், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹும் ஆகிய இருவரில் நீங்கள் தான் சிறந்தவர் என்பதாக அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். மிகப்பெரிய படை அணி, லட்சக்கணக்கான வீரர்கள் இருபுறங் இருபுறத்திலும் இருக்கிறார்கள். இருவரும் அல்லாஹ்வினுடைய கட்டளை மேலோங்க வேண்டும் என்கின்ற காரணத்திற்காகவே இருவரும் வாளேந்தி இருக்கிறார்கள். ஆனால் இருவரும் எதிரெதிராக இருப்பதற்குண்டான காரணம் அவரவர்கள் அவர்களுடைய எண்ணங்களில் எது உண்மை என்று நினைத்திருக்கிறார்களோ அதில் அவர்கள் நிலைத்திருந்தார்கள். இந்த போர்க்களம் இப்படியே இருக்கட்டும். கிபி அறுநூத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு, ஹிஜ்ரி மூன்றாவது ஆண்டு, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதினாவிற்கு புலம்பெயர்ந்த பிறகு அலி, ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா ஆகிய அந்த தம்பதியினருக்கு ஒரு குழந்தை பிறக்கின்றது. அந்த குழந்தைக்கு பெற்றோர் வேறு ஒரு பெயரை வைக்க உடனடியாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குழந்தைக்கு ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்பதாக ஒரு பெயரை வைத்தார்கள். அவர்கள் பெயரில் மட்டும் அழகன் அல்ல, ஹசன் என்றால் அழகர் என்ற அர்த்தம். பெயரில் மட்டும் அவர்கள் அழகர் அல்ல, அவருடைய வரலாற்று நெடுகிலுமாக அவர்களை பற்றி உண்டான ஒவ்வொரு செய்திகளிலும் நமக்கு காண கிடைக்கின்றது. அவருடைய சொல், அவருடைய செயல், அவருடைய குணம், அவருடைய உடல், அவருடைய உடை எல்லாவற்றிலுமாக அவர்கள் பேரழகனாக திகழ்ந்தார்கள் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்.
அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருமை மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா மற்றும் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு பிறந்தவர்கள் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கிபி அறுநூற்றி இருபத்தி நான்காவது ஆண்டு வாக்கில் பிறந்தார்கள். அத்தோடு மட்டுமில்லாமல் அவர்கள் அறுநூத்தி எழுபது ஹிஜ்ரி ஐம்பதாவது ஆண்டு வாக்கில் இந்த சஃபர் மாதத்தில் ஒரு இருபத்தி எட்டாவது பிறை அன்று அவர்கள் வஃபாத்தானார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இவர்களுக்கும் உருவத்தில் ஒற்றுமை உண்டு என்பதாக ஏராளமான நபித்தோழர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்தால் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க வேண்டாம், அவ்வளவு அச்சு அசலாக ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருப்பார்கள் என்பதாக ஏராளமான நபித்தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய தகவல்கள் யாவும் ஆதாரபூர்வமான முறையில் ஹதீஸ்களில் நமக்கு காண கிடைக்கின்றன. இன்னும் ஒரு உண்மையை வரலாறு தன்னிடத்தில் ஒளித்து வைத்திருந்தது. அது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிப்பதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் மிக முத்தாய்ப்பாக ஒரு காரணம், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு யூத பெண்மணி விஷம் தோய்க்கப்பட்ட ஆட்டு இறைச்சியை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்கினார். அது தெரிந்துமே அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை சாப்பிட்டார்கள். சில காலம் கழித்து அந்த நஞ்சு, அந்த விஷம் வேலை செய்தது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஹீதினுடைய அந்தஸ்தை அடைந்தார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அதுபோலவே ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வெறும் நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி எட்டு வயது, ஐம்பது வயதை கூட அவர்கள் எட்டவில்லை. பல்வேறு யூகங்களாகவோ அல்லது பல்வேறு விதமான ஆதாரங்களிலோ சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தி, ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய மனைவிகளில் ஒருவர் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு உணவில் விஷம் கலந்து கொடுத்தார்கள் என்பதாக ஹதீஸ் பதிவு செய்யப்படுகின்றது, வரலாறில் பதிவு செய்யப்படுகின்றது. எவ்வளவு அற்புதமான கணவன் என்று பாருங்கள் அவர்கள். ஆச்சரியத்திலும் ஆச்சரியமான ஒரு உண்மை. ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய சகோதரரிடத்தில் கேட்கிறார்கள், உங்களுக்கு விஷம் வைத்தது யார், உங்களுடைய உணவில் விஷம் வைத்தது யார் என்று கேட்கிறார்கள். வெவ்வேறு விதமான சந்தேகத்தின் அடிப்படையில் சொல்லுவார்கள். ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், எனக்கு சிலரின் மீது சந்தேகம் உண்டு.
ஆனால் அல்லாஹ்வின் மீது ஆணையாக சந்தேகத்தின் அடிப்படையில் ஒருவரை நான் காட்டிக் கொடுப்பதற்கு விரும்பவில்லை என்றார்கள் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். எவ்வளவு உன்னதமான மனிதம் அவர்களிடத்தில் இருந்திருக்கிறது என்று பாருங்கள். மனைவியில் யாரோ ஒருவர் துரோகம் இழைத்திருக்கிறார் என்று அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. யாரோ ஒருவர் இன்னவர்தான் என்று ஒரு அறுபது எழுபது சதவீதம் அவர்களுக்கு தெரிந்திருந்தாலும் கூட அதனையும் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வெளிப்படுத்தவில்லை என்று சொன்னால் அவர்களிடத்துடைய வாழ்க்கையிலிருந்து கிடைக்கக்கூடிய செய்தி உன்னதமானது. சந்தேகத்திற்கு இடமான எதிலும் நாம் தலையிட்டு விடக்கூடாது என்பதை ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய வாழ்க்கை நமக்கு மிக அழகாக சுட்டி காட்டுகின்றது. இந்த இரண்டு ஒற்றுமையை பார்த்து வரலாறு ஒளித்து வைத்திருக்கக்கூடிய ஒற்றுமைகளில் மிக முக்கியமான ஒன்று, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூத பெண்மணி விஷம் கொடுக்கப்பட்ட உணவினால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மரணம் சம்பவித்தது. ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அவருடைய மனைவிகளில் ஒருவர் விஷம் தோய்ந்த அந்த உணவை ஊட்டியதால் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஷஹீதாகி இருக்கிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஹிஜ்ரி ஐம்பதாவது ஆண்டு சஃபர் மாதம் இருபத்தி எட்டு பிறை அன்று விடிந்தால் அடுத்த நாளோ அதற்கு அடுத்த நாளோ கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த அந்த ரபியுல் அவ்வல் என்று சொல்லக்கூடிய அந்த பிறந்த அந்த வசந்தத்தை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய அந்த முஸ்லிம்களுக்கு இப்படி ஒரு பேரிடி வந்து இறங்கி இருக்கிறது என்பதை நாம் வரலாறுகளில் நெடுக பார்த்துக் கொள்கிறோம். ஏராளமான செய்திகள். இதுபோலவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்திருக்கக்கூடிய அந்த முஹர்ரம் மாதம் இஸ்லாத்தினுடைய புத்தாண்டாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அதே தருணத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மற்றும் ஒரு ஈரக்குலை ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஒரு போர்க்களத்தில் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அந்த இருவருடைய தியாகங்களும் எந்த வகையில் எழுதி வைத்தாலும் அந்த எழுத்திற்கு அது குறைவு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அவ்வளவு அற்புதமான தியாகத்தை இந்த இருவரும் சமூகத்திற்காக செய்திருக்கிறார்கள். ஏராளமான ஹதீசுகள் நமக்கு காண கிடைக்கின்றது. புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. உக்பத் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், மூவாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி இரண்டாவது ஹதீஸாக. கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், நாம் சொல்லக்கூடிய எல்லா தகவல் தகவல்களும் புகாரி ஷரீஃபில் இருந்து மட்டுமே எடுத்து கூறுகிறேன். புகாரி ஷரீஃபில் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய சிறப்புகள் குறித்து வரக்கூடிய ஹதீஸ்களிலிருந்தே நாம் பல்வேறு ஹதீஸ்களிலிருந்து நான் எடுத்து காட்டுகின்றேன். அதுபோல திர்மிதி ஷரீஃபில் மனாகிப் என்கின்ற ஒரு அத்தியாயம் உண்டு. அதில் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் குறித்து உண்டான பல ஹதீஸ்கள் நமக்கு காண கிடைக்கின்றது. அதிலிருந்தும் நான் உங்களுக்கு எடுத்து காட்டுகின்றேன். ஹலீஃபா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத்திற்கு பிறகு சில நாட்கள் கழித்து, ரொம்ப நாட்கள்லாம் கழியவில்லை, சில நாட்கள் கழித்து ஒரு நாளில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அசர் தொழுகையை தொழுதுவிட்டு வெளியே வருகிறார்கள். சற்று தூரம் வெளியே நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். சில சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்தார்கள். ஓடி சென்று ஒரு குழந்தையை வாரி அணைத்து தன்னுடைய தோள்களில் தூக்கி கொண்டு விட்டு, யார் அறுபது வயதை கடந்த இஸ்லாத்தினுடைய ஆகச்சிறந்த ஹலீஃபாவாக போற்றப்படக்கூடிய அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எல்லா காலங்களிலும் ஊனிலும் உறக்கத்திலும் நடக்கையிலும் இன்பங்களிலும் துன்பங்களிலும் தோளோடு தோள் கொடுத்த நாயகம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு குழந்தையை வாரி அணைத்து தன்னுடைய தோளுக்கு மேலாக வைக்கிறார்கள். வெறும் ஏழு வயது நிரம்பிய குழந்தை அது ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவர்களை தோளில் தூக்கி வைத்துவிட்டு அறுபது வயதை கடந்த அந்த முதியவர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், என்னுடைய தாயும் என்னுடைய தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும். ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து சொல்லுகிறார்கள், நீங்கள் உருவ அமைப்பில் அச்சு அசலாக என்னுடைய தோழர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போன்று இருக்கிறீர்கள். சிரித்துக் கொண்டே சொன்னார்கள், உங்களுடைய தந்தை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போன்று இல்லை என்று சொன்னார்கள். தொழுகை முடித்து விட்டு வந்த அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் என்னை போல் என் மகன் இல்லையா என்று கேட்டுவிட்டு என்கின்ற அர்த்தத்தில் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சிரித்தார்கள் என்கின்ற தகவல் நமக்கு அந்த ஹதீஸில் நமக்கு காண கிடைக்கின்றது. யோசித்துக் கொள்ளுங்கள், சின்னஞ்சிறிய வயதில் அந்த அளவிற்கு உயர்ந்த அந்தஸ்தை இஸ்லாத்தினுடைய இஸ்லாமிய உலகத்தையே தன்னுடைய தோளில் சுமந்து கொண்டிருந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தன்னுடைய தோளில் சுமந்து அவர்கள் இந்த வாசகத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய அந்த செயல் எத்தகையது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது.
அடுத்து அபூபக்கரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி புகாரி ஷரீஃபில் வேறு வாசகத்தோடு, நான் இப்பொழுது வாசிக்கக்கூடிய வாசகம் திர்மிதி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. மூவாயிரத்தி அறுநூ மூவாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறாவது ஹதீஸாக, புகாரி ஷரீஃபில் வேறு வாசகத்தோடு மூவாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. நான் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு போர்க்களத்தை சொன்னேன் அல்லவா, அதனோடு சம்பந்தப்பட்ட இந்த ஹதீஸ். அன் அபி பக்ரா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு கால சஈத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் மிம்பர ஃபகால இன்ன இப்னி ஹாதா சய்யித் யுஸ்லிஹுல்லாஹு அலா யதைஹி ஃபிஅத்தைனி அலீமத்தைன் அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். ரவாஹு திர்மிதி. அபூ பக்ரா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அபூ பக்ரா என்பது வேறு, அபூ பக்கர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்பது வேறு. அபூ பக்ரா என்கின்ற ஒரு பெயரில் வேறு ஒரு சஹாபி அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிறு குழந்தை ஹசன் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அழைத்து கொண்டு மிம்பர் படியில் ஏறினார்கள். குழந்தையை கையில் வைத்துக் கொண்டு மிம்பர் படியில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏறினார்கள். ஏறிவிட்டு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த என்னுடைய மகன், மகனின் மகளின் மகன் உலக மக்களின் தலைவராவார், சையீத் என்றார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சொல்லிவிட்டு அத்தோடு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி நிறுத்திவிடவில்லை. இவருடைய கரங்களினால் மிகப்பெரிய மகத்தான இரண்டு பிரிவினருக்கு இடையிலேயே சமாதானத்தை இவர் ஏற்படுத்துவார் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்தார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த சொல்லை மெம்பர் படியில் தாத்தாவோடு அருகில் இருந்த ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய உள்ளத்தில் அது இறங்கியது. அதன்படியே தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டே இருந்தார்கள். இப்பொழுது போர்க்களத்திற்கு வந்து விடுங்கள். ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய படை பெரும்படை ஒன்று இருக்க, முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய படையும் பெரும்படையாக ஒன்று இருக்க, முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், இவர்களுடைய படையும் நம்முடைய படையும் ஒன்றுக்கொன்று மோதினால் பெரும் பெரும் தலைகளெல்லாம் அறிவு ஜீவிகளெல்லாம் வீழ்ந்து விடுவார்கள். எம்முடைய குடிமக்களும் அந்த குடிமக்களும் பாதுகாப்பற்றவர்களாக ஆகிவிடுவார்கள். ஆகவே இவர்களுக்கு இடையில் ஏதேனும் ஒரு சமாதானத்தை நாம் உருவாக்குவோம் என்கின்ற முதல் அடியை முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எடுத்து வைக்கிறார்கள். வேக வேகமாக அதற்குண்டான தயாரிப்புகள் எல்லாம் தயாராகிவிட்டது. இதுபோன்று உண்டான ஒரு காரிய காரியம் சிஃபின் போர்க்களத்தில் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய தலைமையில் நடந்த ஒரு போரில் இதுபோன்று உண்டான ஒரு காரியமும் சமாதானத்திற்குண்டான ஒரு தொடரும் ஏற்பட்டது. ஆனால் அது தோல்வியில் முடிந்து கடைசியில் சண்டை நடந்தது. ஆனால் இங்கு இருவரும் படைகளும் இருக்க முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய சார்பாக இரண்டு நபித்தோழர்களை அவர்கள் அனுப்பி வைக்கிறார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு சமுரா, அப்துல்லாஹ் இப்னு ஆமிர் இப்னு குரைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா ஆகிய இருவருமாக தயார் செய்யப்பட்டு, இவர்கள் குறைஷி குலத்தை சார்ந்தவர்கள், இவர்களுமாக சமாதான தூதுவர்களாக இந்த இருவருமாக செல்கிறார்கள். ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் பேசுகிறார்கள். ஒரு நீண்ட நெடிய போருக்காக இரு படையினரும் தயார் நிலையில் இருக்க, ஆயுதம் ஏந்தி தரித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை, அடுத்து யாரேனும் ஒருவர் என்கின்ற வார்த்தையை சொல்லிவிட்டால் போதுமானது, இஸ்லாமிய உலகம் மீண்டும் துண்டாடப்படுவதற்குண்டான அத்தனை சாத்திய கூறுகளும் நூற்றுக்கு நூறு சதவீதம் இருந்த அந்த தருணத்தில் இந்த இருவருமாக சமாதானத்திற்கு செல்ல ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்கள் சொல்லக்கூடிய எல்லா விதமான சமாதானங்களையும் ஏற்றுக்கொண்டார்கள். காரணம், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தாத்தாவான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர் படியில் இருக்கின்ற பொழுது இவர் ஒரு தலைவர், இவரின் மூலமாக மிகப்பெரிய அழிவில் இருக்கக்கூடிய அந்த இரு பிரிவினரிடையே புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது, இரண்டு இரு பெரும் முஸ்லிம் படைகளிடத்திலேயே இவர் இணக்கத்தை உருவாக்குவார் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக பதிவு செய்யப்படுகின்றது. எல்லா சமாதானங்களுக்குமான கதவுகளை ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் திறந்து வைத்தார்கள். அதற்குண்டான ஒரு வாசகத்தை பாருங்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா தனது திருமறையில் மிக அழகாக சுட்டிக்காட்டுகின்றான். சூரத்துல் ஹுஜராத் நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் ஒன்பதாவது வசனமாக சொல்லுகிறான். ஃபஇன் தாயிஃபதானி மினல் முஃமினீன நக்ததலு ஃபஅஸ்லிஹு பைனஹுமா. முஸ்லிம்களில் இருபெரும் பிரிவினர்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிடுவதற்கு, போருக்காக சண்டையிடுவதற்கு முறுக்கிக் கொண்டு நின்றார்கள் என்று சொன்னால், ஏதேனும் காரணத்தை கூறி அவர்களை நீங்கள் சமாதானம் செய்து வையுங்கள் என்கிறார் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா. அல்லாஹுவினுடைய கட்டளை, அந்த குர்ஆனுடைய வசனமும் தன்னுடைய தாத்தா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர் படியில் சொன்ன அந்த சொல் உள்ளத்தில் இறங்கிய அந்த காரணத்தினாலும் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சமாதானத்திற்கு இணங்கினார்கள். அதே ஆண்டு கிபி அறுநூத்தி அறுபத்தி ஒன்று ஹிஜ்ரி நாற்பத்தி ஒன்று நடந்தது. அந்த ரபியுல் அவ்வல் பிறை ஐந்தில் தன்னுடைய பொறுப்புகள் யாவற்றையும் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒப்படைத்தார்கள். வரலாறுகள் மிக அழகாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, பார்த்துக் கொள்ளுங்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முன்னறிவிப்பு செய்தார்கள். ஹுலஃபாஉ ராஷிதீன் என்று சொல்லக்கூடிய நேர்வழி பெற்ற ஹலீஃபாக்களுடைய ஆட்சி என்பது முப்பது ஆண்டுகளுக்குள்ளாக முடிவடைந்துவிடும் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆகச் சரியாக ஆறு மாதங்களாக இவர்கள் ஹலீஃபாவாக பொறுப்பேற்று பொறுப்பை ஒப்படைக்கின்ற பொழுது முப்பது ஆண்டுகள் கம்ப்ளீட் ஆகிவிட்டது. சுபஹானல்லாஹ். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த அந்த அற்புதம் எவ்வளவு அதி அற்புதம் என்று பார்த்துக் கொள்ளுங்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த சொல்லை அதை அற்புதமாக்க வேண்டும் என்று தன்னுடைய வாழ்நாளெல்லாம் அதற்காக காத்து கொண்டு அதனை நிறைவேற்றி கொடுத்த நபித்தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹும் உன்னதமான நிலையை அடைந்திருக்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸினுடைய சிறிய கருத்து இது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது விட்டு வருகிறார்கள். நானும் எதுவும் பேசவில்லை, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுவும் பேசவில்லை. நாங்கள் இருவருமாக வருகின்றோம், வந்து கொண்டே இருக்கிறோம். வீட்டிற்குள்ளாக வருகிறார்கள், சலாம் சொல்கிறார்கள். ஃபாத்திமா, எங்கே அந்த குட்டி பையன், எங்கே அந்த குட்டி பையன் என்று கேட்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சிறிது நேரத்தில் மாலையும் கழுத்துமாக ஒரு சிறுவர் ஒரு மாலையை அணிந்து கொண்டு ஒருவர் வருகிறார். ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வாரி அணைத்து கொண்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இறைவா, இந்த ஹசனை நீ நேசித்து விடு. இந்த ஹசனை ரலியல்லாஹு அன்ஹு யாரெல்லாம் நேசிக்கின்றார்களோ அவர்களையும் நீ நேசித்து விடு என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். சத்தியமான வார்த்தை புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வாக்குகளை, அந்த சொற்களை தங்களுடைய வாழ்க்கையாவே அமைத்துக் கொண்டவர்கள் நபித்தோழர்கள். அதிலும் குறிப்பாக ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதற்காகவே தன்னுடைய உயிரையும் மிகப்பெரிய அளவிலான தியாகத்திற்கு இட்டு சென்றிருக்கிறார்கள். தன்னை கொலை செய்தவர் யார், கொலை செய்வதற்கு முயற்சித்தவர் யார் என்று அத்தனையும் தெரிந்தும் கூட அதனையும் மறைத்து அவர்களையும் மன்னித்தவர்கள் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவருடைய வாழ்க்கையிலிருந்து தெரிந்து கொள்ளக்கூடிய செய்தி, குடும்பத்திலும் ஒற்றுமையை கைக்கொள்ள வேண்டும். அதற்கு முழு காரணமாக நாம் இருக்க வேண்டும். சமூகத்திலும் ஒற்றுமைக்குண்டான கதவுகள் எங்கெங்கெல்லாம் இருக்கின்றதோ அதையெல்லாம் நாம் திறந்து வைத்துக் கொள்ள வேண்டும். வல்லோன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இத்தகைய சீதேவிகளுடைய வாழ்க்கையை வாழக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.